இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து முடவாட்டுக்கால்குள்ள கிழங்கு. முடவாட்டுக்கால் கிழங்கு நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. நம்மளோட வெப்சைட்லேயே நான் வந்து available இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட நிறைய நோய்களை வந்து குணப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதோட கிழங்கு மேல் பக்கம் இப்படி தான் இருக்கும். இதை ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த மேலே இருக்கிற இந்த இதெல்லாம் வந்து சுரண்டிட்டீங்க, இதை வந்து ஈஸியாக எடுக்க வரும். ஸோ எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் இருக்கும். இந்த மேல் தோலை நம்ம வந்து லைட்டாக கத்தியை வச்சு சுரண்டி இப்படி எடுத்தோம் அப்படின்னா நல்லா பச்சை கிழங்கா நல்லா இருக்கும். இந்த கிழங்கை வந்து நம்ம வந்து சூப்பு வச்சு குடிக்கலாம். ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 100 கிராம், சரிங்களா? 100 கிராம் கிழங்கு வந்து ஒரு ஆளுக்கு வச்சு நம்ம வீட்டில் யாருனாலும் வந்து குடிக்கலாம். வயசானவங்க தான் மட்டும் இல்லை. இது வந்து முட்டி வலிக்கு நல்லா வந்து பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நோய்களுக்கும் இது வந்து பயன்படுது. பட் வந்து பார்த்திங்கன்னா முட்டி வலிக்கு சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையிலேருந்து நமக்கு வந்து கிழங்கு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து கொடுக்குறோம். அங்கேருந்து இது பண்ணி வருது. ஸோ இங்கே பாருங்கள், கிழங்கு பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஸோ ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் தான் இருக்கும். இது வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு இதோட இந்த கிழங்கோட பேர் முடவாட்டுக்கால் கிழங்கு. இந்த கிழங்கை வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம், எந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லேயே வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த கிழங்கை நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்கலாமா அப்படின்னா மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியாது. ஏதாவது ஒரு வுட்டு, சரிங்களா, அதாவது கட்டை, அந்த மாதிரி கட்டையில் இதை வந்து இப்படியே அட்டாச் பண்ணி ஒட்டி பிடிச்சி வச்ச மாதிரி வளர்க்கலாம். நான் எனக்கு வீட்டில் வளர்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்குன்னு உண்டான டீட்டெயில்ஸ் வீடியோ நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த கிழங்கு நிறைய நோய்க்கு பயன்படும்னு வந்து சொல்லியிருக்கேன். நம்ம டெய்லி வந்து ஒரு 16 நாளைக்காவது இதை வந்து சூப்பை வச்சு குடிக்கிற மூலியமாக நமக்கு வந்து கண்டிப்பான முறையில் நமக்கு என்னென்ன நோய்கள் இருக்கோ அது எல்லாமே நல்லாவே க்யூர் ஆகும். ஸோ இப்போதைக்கு கிழங்கு, புது கிழங்கு இப்போ பாருங்கள், நிறையவே கிழங்கு வந்து இறங்கி இருக்கு. உங்களுக்கு வேணுங்கிறவங்க சீக்கிரம் எத்தனை கிலோ வேணுமோ அத்தனை கிலோ கணக்கில் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you friends. இந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச வெப்சைட்டோட லிங்க்கில் தான் நீங்கள் வந்து வாங்கணும். அதே லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே வந்து கொடுத்துருப்பேன். இந்த கிழங்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, இந்தியாவில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அனுப்பி வச்சிடலாம். கிழங்கு வெரைட்டிங்கிறனால வேறு எங்கேனாலும் அனுப்பி வைக்கலாம். நம்ம பிளான்ஸ் வந்து ஒரு 6 ஸ்டேட்டுக்கு தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் கிழங்கு எங்கே இருக்கிறவங்களுக்குனாலும் அனுப்பி வைக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிறவங்க சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு இது பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நம்ம வந்து அனுப்பி வச்சிடலாம். Thank you friends.
விவசாயம் செழிக்கட்டும்.
என் பொண்ணுக்கு விவசாயம் செழிக்கட்டும்னு வந்து சொல்லிட்டாங்க. Thank you friends.